அன்றைய நாளில் ஐம்பது ஆண்டுகள் கடந்தும் மன ஒற்றுமையுடன் வாழ்ந்த மணமக்களின் ரகசியம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருமண வாழ்க்கையை ஒப்பிடும்போது அன்றைய மன வாழ்க்கையே சிறந்ததாக கருதப்படும் நிலை உள்ளது. ஆம், அன்றைய நாளில் மணமுடித்த பெரும்பாலான தம்பதிகள் இன்றைய நாள் வரை அவர்கள் ஒற்றுமையுடன் வாழ்வதை பார்க்கும்போது இன்றைய மன வாழ்க்கை என்பது தோற்றுவிட்ட ஒன்றாகவே தோற்றமளிக்கிறது. ஆம், அன்றைய நாளில் எதற்கும் கணவனை விட்டு கொடுக்காத மனைவி, தனக்கு உணவில்லை எனினும் தனது கணவன் முதலில் வயிறார உண்ண வேண்டும் என்ற அவளின் விட்டு கொடுத்து வாழும் எண்ணம், இதேபோல் மனைவிக்கு என எதையும் செய்ய துடிக்கும் கணவன், தன் குழந்தையைப் போல் தன் மனைவியை பார்த்து கொள்ளும் அவனது மனப்போக்கு, ஒருவருக்கு மேல் மற்றவருக்கு உள்ள அக்கறை, இனம் புரியாத பிணைப்பு, இவை எல்லாமே அவர்களை ஆண்டுகள் ஐம்பது கடந்தாலும் அவர்களை அதே அன்போடு வாழச் செய்தது என்றால் அது மிகையாகாது. அன்றைய நாளில் நான் பெரியவனா நீ பெரியவளா என்ற போட்டி மனப்போக்கு இன்றி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழும் மனப்பக்குவம் இருந்ததே அவர்களை இத்தனை காலம் ஒற்றுமையாக வாழச் செய்தது எனலாம். ஆனால் இன்றைய நாளில் உள்ள கணவன் மனைவியிடையே காணப்படும் தான் என்ற கர்வமே நீதிமன்றங்களில் நிறைய நிறைய விவாகரத்து வழக்குகள் குவிந்து கிடப்பதற்கு காரணமாக உள்ளது. அன்றைய நாளில் பெரும்பாலும் கணவனின் கட்டளையை ஏற்று நடக்கும் மனப்பக்குவம் கொண்டவளாக மனைவி காணப்பட்டாள். அதேபோல் மனைவியின் அன்பான ஆணைகளை தலைமேற்கொண்டு செயல்படுத்த கணவனும் மறந்ததில்லை. இத்தகைய நிலை நாளடைவில் மெல்ல மெல்ல மறைந்து இன்று மன விரிசலை ஏற்படுத்தி மனமுறிவுக்கு பெரிதும் காரணமாகிவிட்டது. இத்தகைய வகையில் அன்றைய நாளில் தம்பதிகள் ஆண்டுகள் ஐம்பதையும் கடந்து பிணைப்புடன் வாழ்வதற்கு காரணமாக ஒரு முதியவர் கூறிய நகைச்சுவை நிறைந்த கதை பற்றி இப்பதிவில் காண உள்ளோம்.
இதுவரை நமது that's all your honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
ஏறத்தாழ ஒரு எண்பது வயது மதிக்கத்தக்க ஒரு முதியவரும் அவருக்கு அருகே அமைதியாய் அமர்ந்திருந்த வயதில் எழுபத்தி ஐந்தையும் கடந்திருந்த அவரது மனைவியும் பார்ப்பதற்கே பரவசமூட்டக்கூடியதாக அமைந்து அவர்களது இணைப்பிரியா அந்த மனவாழ்வின் ரகசியத்தை அவ்வழி சென்ற ஒரு இளைஞனை அவர்களிடம் கேட்கச் செய்தது. அந்த இளைஞன் அந்த முதியவரிடம், ஐயா, தங்கள் இருவருக்கும் திருமணம் முடிந்து ஆண்டுகள் ஐம்பது கடந்திருக்கும் என நினைக்கிறேன். இருப்பினும் இன்னும் உங்களிடம் அன்றைய நாளில் இருந்த அன்பு ஒரு துளியும் குறைந்த பாடில்லை போன்று தெரிகிறதே, அது எப்படி என்று வினாவினான். அதற்கு அந்த முதியவர், அது ஒரு பெரிய கதையப்பா என விளையாட்டாக சொல்லத் தொடங்கினார். மணம் முடித்த ஓரிரு நாளில் நானும் இதோ அமர்ந்திருக்கிறாளே என் மனைவியும் ஒரு குதிரையில் காட்டு வழியாக பயணம் செய்ய நேர்ந்தது. நாங்கள் பயணம் செய்த அந்த குதிரை புதிய குதிரை என்பதால் சிறிய தூரம் சென்றதும் அடம் பிடித்து கொண்டு நடக்காமல் நின்று கொண்டது. உடனே நான் அந்த குதிரையிடம், இதோ பார், இது உனக்கு முதல் தடவை என்று கூறி முதுகை லேசாக தட்டி கொடுத்து அக்குதிரையை நடக்கச் செய்தேன். என் மனைவி குதிரையை அடிக்காமல் தட்டி கொடுக்கிறாரே என வியப்புடன் என்னை பார்த்தாள். நான் பொறுமையாக இரு என்பது போல் அவளை பார்க்க எங்கள் பயணம் குதிரையில் தொடர்ந்தது. மீண்டும் சிறிது தூரம் சென்றதும் மீண்டும் குதிரை நின்று கொண்டு அடம்பிடிக்க ஆரம்பித்தது. நான் மீண்டும் அக்குதிரையிடம், இது உனக்கு இரண்டாவது தடவை என கூறுகையில் வைத்திருந்த பிரம்பால் இழுத்து ஒரு அடி அடிக்க குதிரை தன் பயணத்தை தொடர்ந்தது. மீண்டும் குதிரை ஒரு பாலத்தின் வழியாக சென்று கொண்டிருந்த பொழுது மீண்டும் முன்பு போல் அடம்பிடிக்க நான் என் மனைவியை குதிரையிலிருந்து கீழே இறக்கிவிட்டு நானும் கீழே இறங்கினேன். பின் குதிரையிடம், இது உனக்கு மூன்றாவது தடவை என கூறி அக்குதிரையை அந்த ஆற்றுப்பாலத்திலிருந்து கீழே தள்ளி ஆற்றுக்குள் விழச் செய்தேன். இதனை பார்த்த என் மனைவி மிரண்டு போய், ஏன் இப்படி செய்தீர்கள் என கோபமாக கேட்டாள். உடனே நான் அவளிடம், இது உனக்கு முதல் தடவை என்று கூற அன்றைய நாளிலிருந்து அவள் என்னிடம் எப்பொழுதுமே ஏன், எதற்கு என்று எதுவும் கேட்பதில்லை. எனவே எங்களுக்கிடையில் சண்டை வருவதே இல்லை என்று சிரித்துக்கொண்டே சொல்ல அந்த இளைஞனும் வாய்விட்டு சிரிக்கச் செய்தான். ஆம், கணவன் மனைவி இருவரின் செயல்பாடுகளில் ஒருவருக்கொருவர் குறுக்கீடு இல்லாமல் ஒருவரை ஒருவர் மதித்து வாழும்போது மனவாழ்வில் விரிசல் விழ வாய்ப்பு குறைவு என்பது உண்மைதானே. மனவாழ்வை மதிப்போம், சமுதாயத்தில் மதிப்புடன் வாழ்வோம்.
That's all your honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.